إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். நிர்பந்தமாக லஞ்சம் கொடுப்பதை பற்றி மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதாக கேட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக ஷேக் சாலிஹ் முனஜ்ஜித் ஹஃபிதஹுல்லா அவர்களிடத்திலும் இதே போன்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபத்வாவின் எண் எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு. அசுவால், அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட கேள்வி, லி அமாலும் பஅது தவாயிர் ஹுக்கூமியா, எனக்கு அரசாங்க ரீதியான ஒரு சில வேலைகள் இருக்கிறது. வைதாலம் யஹுதுல் முவல்லிஃப் ரிஷ்வா, அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள், அந்த வேலைக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள், வைதாலம் யஹுதுல் முவல்லிஃப் ரிஷ்வா, அவர்களுக்கு நாம் லஞ்சத்தை கொடுக்காவிட்டால், கொடுக்கவில்லை என்றால், ஃபைன்னஹு யுஅத்தில் அமால், அவர் எனது வேலையை வீணாக்கி விடுவார், அது சரியாக செஞ்சு தர மாட்டார். இப்போ இந்த மாதிரியான ஒரு நிர்பந்தமான ஒரு சூழல் இருக்கின்ற போது, ஃபஹல் யஜூசு லி அன் அன் உத்தியஹு ரிஷ்வா, அந்த அரசாங்க அதிகாரிக்கு, அந்த அரசாங்க ஊழியருக்கு நான் லஞ்சம் கொடுப்பது கூடுமா என்பதாக கேட்டிருக்கிறார்கள். இந்த கேள்விக்கு ஷேக் சாலிஹ முனஜ்ஜித் ஹஃபிதஹுல்லா அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பதில், அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி வபஅத். அவ்வலன், முதலாவதாக இந்த லஞ்சத்தை பற்றி நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அரிஷ்வத் மின் கபாயிர துனூப், லஞ்சம் கொடுத்தல் என்பது மிகப்பெரிய, அந்த லஞ்சம் என்பது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாகும் என்றால், லிமா ரவாஹு அஹ்மத் வ அபூ தாவூத், அஹ்மதிலும் அபூ தாவூதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால, அவர்கள் கூறுகிறார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ராஷி வல் முர்தஷி, லஞ்சம் கொடுப்பவனையும் லஞ்சம் வாங்கக்கூடியவனையும் இருவரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்பதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இந்த செய்தியை இமாம் அஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய இர்வாவுல் கலீல் சரி கண்டிருக்கிறார். அர்-ராஷி, ராஷி என்றால் யார்? ஹுவ முஅத்தி ரிஷ்வா, லஞ்சத்தை கொடுக்கக்கூடியவர். ஒல் முர்த்தஷி, முர்த்தஷினா யாருன்னா ஹுவ ஆஹிதுஹா, அந்த லஞ்சத்தை வாங்கக்கூடியவர். வனிஸ்ததா இன்ஹா அமாலிக மின் கைரி தஃபஅ லிர்ஷ்வா ஹரும அலைஹி தஃபஉஹா. இதா இஸ்ததஅத இன்ஹா அமாலிக் மின் கைரி தஃபஅ லிர்ஷ்வா ஹரும அலைஹி தஃபஉஹா. அதாவது லஞ்சம் கொடுக்காமல் உனது வேலையை முடிக்க முடியும் என்று நீங்கள் சக்தி பெற்றிருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் லஞ்சம் கொடுத்தல் என்பது உங்கள் மீது ஹராமாகும் என்பதாக என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார். அசானியன், இரண்டாவது விஷயம் என்னன்னா, முதல்ல ரஷ் லஞ்சம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஞ்சம் வாங்குறவனை மட்டும் இல்லை, லஞ்சத்தை கொடுக்கக்கூடியவர்கள், தேவையில்லாம அவன் எதுவுமே கேட்கல இருந்தாலும் கொடுத்தா தான் நடக்கும், வேற எந்த காரியத்தை நம்ம சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல்ல ஒருத்தர் தே லஞ்சத்தை கொடுக்குறாருன்னா கொஞ்சம் முயற்சி பண்ணா என்ன செய்யலாம், கொடுக்காம அந்த வேலையை நட நடத்தலாம் அப்படிங்கிற நிலைமை இருந்த நேரத்திலும் கூட ஒருத்தர் என்ன செய்யறார், லேசா தன் வேலை நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான லஞ்சத்தை கொடுக்குறாருன்னா அவர் இந்த ஹதீஸுக்குள்ளாக வருவார் என்பதாக என்ன செய்யறாங்க ஷேக் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார். அசானியன், இரண்டாவது விஷயம் என்னன்னா, இதாலம் இஸ்தத்த சாஹிபல் ஹக்கி அஹத ஹக்கஹு இல்லா பிதஃப ரிஷ்வா. ஒரு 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 ஒருத்தருக்குரிய ஒரு ஒருவர் அவருக்குரிய ஹக்கை, அரசாங்க ரீதியான ஹக்கை எடுத்துக்கொள்வது லஞ்சம் கொடுக்காம முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருந்தார். இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா விஓ ஆஃபீஸ்ல இருந்து, தாசில்தார் ஆஃபீஸ்ல இருந்து, கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து எங்க போனாலும் அரசாங்க ரீதியான வேலைகள் நடக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க என்ன நடந்தாகுது அப்படின்னு சொன்னா எல்லா இடங்களிலும் எல்லா துறைகளுக்கும் அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் என்ன இருக்கு அப்படின்னா லஞ்சம் இன்னைக்கு தலைவிரித்தாடுகிறது. லஞ்சம் இல்லாம என்ன செய்யாது அப்படின்னா வேலை நடக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து என்ன செஞ்சிருக்கு, இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. நம்ம எவ்வளோ பெரிய பெரிய வேலையை கொண்டு போறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான லஞ்சங்களுடைய அளவும் என்ன செய்கிறது, கூடிக்கொண்டுதான் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நிலைமையில லஞ்சம் கொடுத்தா தான் அந்த வேலை நடக்கும் அப்படின்னு வருது. இப்போ உதாரணத்திற்கு நகராட்சிகள், பெரும் நகராட்சிகள், மாநகராட்சிகள் போன்று இருக்கக்கூடிய இடங்களில் பொறுத்த வரைக்கும் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி போனாலே அந்த பிளானை அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபைல் எங்கெல்லாம் போகுதோ அங்கே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சேர்த்து ஒருத்தர் மொத்தமாக வாங்குவார், இல்லாட்டி தனித்தனியாக கொடுத்தே ஆகணும், இல்லாவிட்டால் என்ன செய்யாது, இந்த வேலை நடக்காது. இப்படிங்கிற ஒரு நிலைமை என்ன செய்கிறதுனா நம்ம நாட்டில் வந்து ஒரு துர்பாக்கியமான நிலைமை நிலவி கொண்டிருக்கிறது. அதைத்தான் குறிப்பிட்ட ஏதாலும் இஸ்தத்த சாஹிப் அல் ஹக், ஒருவர் தனது உரிமையை தனக்குள்ள அந்த தேவையை வந்து லஞ்சம் கொடுக்காட்டி அதை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவர் வந்துட்டாருன்னா, நஸ் உலமா ரஹ்மத்துல்லாஹி அலா ஜவாசி தஃபஇ லிரிஷ்வதி ஹீனைது, அந்த நேரத்தில் அந்த அதிகாரிகளுக்கு அந்த ஊழியர்களுக்கு நீங்கள் லஞ்சம் கொடுப்பதை ஆகுமாக்கி இருக்கிறார்கள் அறிஞர்கள், ஒட்டுமொத்த அறிஞர்களும். வயக்கூன தஹரீம் அலா ஆஹிதிஹா லஹா லா அல் முஅத்தி, அந்த நேரத்தில் அதை யார் லஞ்சத்தை வாங்குறானோ அவன் மீது தான் அங்கே ஹராமாகுமே தவிர கொடுக்கக்கூடியவன் மீது என்ன செய்ய அந்த நேரத்தில் ஹராமாக ஆகாது என்ன என்ன செய்யறாங்க அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு என்ன ஆதாரம்? சதல்லு பிமா ரவா அஹ்மத், இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன்னுடைய முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, அன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் அல்லாஹு தஆலா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னாங்க, இன்ன அஹதுஹும் லயஸ்அலனில் மஸ்அலத ஃபஉதீஹா இய்யாஹ் ஃபயக்ருஜு பிஹா முத்தஅப்பு முத்தஅப்புத்துஹா வமா ஹிய லஹும் இல்லன்னார். உங்களில் ஒருவர் என்னிடத்திலே ஒன்றை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். நான் கேட்டால் நான் என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா அதை அவருக்கு கொடுத்து விடுவேன். உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அந்த அந்த பொருளை பெறுவதற்கு தகுதி இல்லாதவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். அவர்கிட்ட கொஞ்ச நாள் வசதி இருக்கு, அப்படி இருந்தாலும் கூட தன்னுடைய வசதியை மறைச்சு என்ன செய்கிறாருன்னா அந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து கேட்கிறார் அப்படின்னா நான் அதை என்ன செய்வேன், கொடுத்துருவேன். என்கிட்ட கேட்டால் கொடுத்துருவேன். வயஹ்ருஜு பிஹா முத்தஅப்பதுஹா, அதை அவர் அணிந்து கொண்டு வெளியே வருவார். ஆனால் வமாஹிய லஹும் இல்லன்னார், அது அவர்களுக்கு நரகம் என்று வேறு எதுவும் இல்லை என்று சொன்னார். கால உமர், உமர் அல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஃபலிம துதீஹிம், எதற்காக நீங்க அப்ப அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கால இன்னஹும் யஅபூன இல்லா ஐயஸ்அலூனி வஅபல்லாஹு லி அல் புக்ல. அவங்களுக்கு தெரியும், நான் நான் கேட்டால் கொடுத்துருவேன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். எனவே அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இது நமக்கு தேவையில்லை, இது நம்மை விட தேவையுள்ளவர்கள் இருக்கலாம், ஸோ அவங்க வாங்கிட்டு போயிடட்டும் அப்படிங்கிற அந்த நிலைமையை வச்சு ஏன்ட்டு அவங்க கேட்பதற்கு மறுக்கிறார்கள். அப்படின்னா என்ன செய்யறாங்க, என்கிட்ட வந்து அதை நிர்பந்தமாக வந்து கேட்குறாங்க. இப்போ நான் அல்லாஹ் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னா கஞ்சத்தனத்தை எனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடை செய்திருக்கிறான். அப்போ நான் என்ன செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் வந்து எனக்கு அனுமதிக்கலை. கஞ்ச ஒருத்தர் வந்து கேட்டு நான் அது இல்லை அப்படின்னு இருந்து வைத்துக்கொண்டே இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் எனக்கு கொடுக்கல. ஸோ அதனால நான் நிர்பந்தமாக அவருக்கு நான் கொடுத்துட்றேன் என்று என்ன செய்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த செய்தியை ஷேக் அல்பானி அவர்கள் சரி கண்டிருக்கிறார்கள் தங்களுடைய தர்கீபில். ஃபகான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தி ஹாவுலா இல் மாஅல, சில நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு சிலருக்கு என்ன செய்வாங்கன்னா பொருள்களை கொடுப்பார்கள். மஅன்னஹு ஹராமுன் அலைஹி, அது அவர்களின் மீது ஹராம் என்கிற நிலைமையில் அவர்களுக்கு கொடுப்பாங்க. ஹத்தா இத்ஃபா நஃப்ஸு அன் நஃப்ஸிஹி மதிம்மத்துல் பஹல், எதற்குன்னு சொன்னால் அவர்கிட்ட போனா கொடுக்க மாட்டார்ப்பா, அவர் கஞ்சத்தனம் பண்ணுவாரு அப்படின்னு மக்கள் தன்னை விமர்சனம் செய்வதை விட்டு தடுத்துக் கொள்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிர்ப நிர்பந்தமாக என்ன செஞ்சிருவாங்கன்னா அதை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட இருந்துச்சு. அப்ப இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தெரியுது இவர் இந்த பொருளுக்கு ஒரு தகுதி இல்லாதவர் என்பது தெரிந்தும் கூட அது கேட்கக்கூடியவர் அது நமக்கு தேவையில்லை, நம்மை விட தேவையுள்ளவர்கள் இருக்கிறார்கள் என்ற நிலைமை இருந்தாலும் கூட அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேட்கறதுனால கொடுக்குறாங்க, அந்த நிர்பந்தத்துல கொடுக்குறாங்க அப்படிங்கிற இந்த செய்தி வருகிறது. قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله فأما إذا أهدى له هدية ليكفي ظلمه عنه أو ليؤتي حقه الواجب كانت هذه الهدية حراما على الآخر. فأما إذا أهدى له هدية, ஒருவர் ஒருத்தருக்கு ஒரு அன்பளிப்பை செய்கிறார், லியக்ஃபி துல்மஹு அன்ஹு, எதுக்கு அந்த அன்பளிப்பை கொடுக்கிறாருன்னா, அன்பளிப்பு என்று சொன்னால் மன மனசார கொடுக்கணும். ஆனால் மனசார கொடுக்காம என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா அவருடைய அவரிடமிருந்து வருகிற அநியாயத்தை விட்டு தன்னை தடுத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொடுக்கிறார். அவுலி உத்தியஹு ஹக்கஹுல் வாஜிப், அல்லது தன்னுடைய ஹக்கை அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்கிறார், தனக்கான அந்த உரிமையை பெற்றுக்கொள்வதற்காண்டி கொடுக்கிறார் என்று சொன்னால் கானத்து ஹாதில் ஹதியா, இந்த ஹதியா ஆகிவிடும் ஹராமன் அல் ஆஹிர், அது எடுக்கக்கூடியவர் மீது ஹராமாக ஆகும். வஜாஸ் லித்தாஃபி இத்ஃபஅஹா இலை, அந்த மாதிரியான நேரத்தில் ஒருத்தனுக்கு நம்ம அன்பளிப்பு கொடுத்தா தான் நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த உரிமை கிடைக்கும் என்ற என்ற நிலைமை இருந்தால் அதை கொடுப்பது வந்து அந்த கொடுக்கக்கூடியவருக்கு கூடும். கமா கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்ததை போல என்று சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா மேலே காமிச்ச மேலே நம்ம உமர் அல்லாஹு தாலா அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த செய்தியை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா அவர்களுடைய ஃபதாவா அல் குப்ராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. وقال أيضا قال العلماء يجوز الرشوة العامل لدفع الظلم لا للمنع الحق. அதாவது ஒரு ஒருவர் தன்னை தொட்டும் அநியாயத்தை தடுத்துக் கொள்வதற்காக அல்லது ஒரு ஹக்கு தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி, தன்னை விட்டு தடுக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு ஒருத்தர் என்ன செய்கிறார், ரிஷ்வாவை கொடுப்பது கூடும். வ இர்ஷாஉ ஹராமுன் ஃபீஹிமா, இந்த இடத்துல யாரு யாரின் மீது அந்த லஞ்சம் வந்து இதாகும்னா அதை எடுக்கக்கூடிய அவருக்குத்தான் அது ஹராமாகும் என்பதாக என்ன செய்கிறாங்க சொல்லி காட்டுகிறார்கள். ஒமின் தாலிக, எனவேதான் லவ் அத்தா ரஜுலு ஷாயிரன் அவ் கைர ஷாயிரன், ஒரு கவிஞனிடமோ அல்லது கவிஞன் அல்லாதவனிடமோ, அன்றைய அரபுகளிடத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு குடும்பத்தை பற்றி பெருமையாக பேசுவதற்கும் பெருமையாக பாடுவதற்கும் என்ன செய்வாங்க, தனிப்பட்ட முறையில் என்ன செய்வாங்கன்னா கவிஞர்கள் இருப்பாங்க. அதே போன்று ஒருவரை பற்றி தவறாக வர்ணிப்பதற்கும் என்ன செய்வாங்கன்னா அதை இது பண்ணுவாங்க. அப்போ அதனால் அந்த குடும்பத்தினுடைய பெயர் வந்து என்ன செய்யும், கெட்டு போய்விடும். ஸோ இந்த மாதிரியான நிலைமையில ஒரு கவிஞனிடத்தில் ஒருத்தர் கொண்டு போய் என்ன செய்யறாரு, கொடுக்குறார். எதுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு கவிஞனிடத்திலோ அல்லது ஒரு எழுத்தாளரிடத்திலோ கொண்டு கொடுக்குறார். அல்லா யக்திப அலை பி ஹஜ்வின் அவ் கைரி, அவருடைய அந்த பாட்டை கொண்டோ அந்த கவிதையை கொண்டோ இவர் மீது பொய்யுரைக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி கொடுக்கிறார். அவ அவுலி அல்லா யகூல ஃபி இர்திஹி மா யஹ்ரும அலை, எது ஹராமாகுமோ அந்த விஷயத்தை அவரது கண்ணியத்தோடு சம்பந்தப்படுத்தி அவர் சொல்லாமல் இருப்பதற்காக. இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஊர்ல நல்ல ஒரு அந்தஸ்தோடு வாழக்கூடிய ஒரு மனிதரை வந்து ஒரு தப்பான ஒரு செயல் செய்யக்கூடியவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை படித்தால் இது மக்களிடத்துல கொண்டு போய் என்ன செஞ்சிடும், சேர்ந்து விடும். இதனால் அவங்களுடைய என்ன செய்யும் அப்படின்னா அந்த மானம் மரியாதை என்பது பாதிக்கப்படும். அப்ப இது போன்ற விஷயங்கள் கௌலுக்கான பதிவுல் இதாலிக். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை விட்டு நம்ம துணு குடும்பத்தை பாதுகாக்கணும், தன்னுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அப்ப அந்த பேச அந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் யார் இருக்காங்களோ அல்லது யார் கவிதை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் என்ன செய்யறாருன்னா, இந்த நீ உனக்கு தேவை பணம் தானே, இதை வச்சுக்க, என் மேலே தப்பாக எதுவும் நீ படிக்காத, தவறான விஷயங்களை எதுவும் எங்கள் மீது பரப்பாத என்று கொடுக்கறது இருக்குது இல்லையா, இது வந்து ரிஷ்வா தான். ஆனால் காண பதிலுகுல் இதாலிக்கு ஜாயிஸ், இந்த மாதிரி செலவு செய்தல் என்பது கொடுத்தல் என்பது ஆகுமாக்கப்பட்டது. ஆனால் வகானமா அஹதஹு தாலிக லிஅல்லாஹ் யத்லிமுஹு, ஒருத்தனுக்கு அநியாயம் செய்யாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒருத்தன் பணத்தை எடுக்கிறான் பாருங்க, இது வந்து ஹராமுனாலே அவன் மீது ஹராமாகும். லிஅன்னஹு யஜிபு அலைஹி தர்க்கு துல்மே, ஏனென்றால் அவன் மீது வாஜிபாகும் அவன் அநியாயம் செய்யறதை விடுறது. இப்போ தப்பா ஒரு மனுஷன் மேல தவறான அபிப்பிராயங்களை பரப்பி விடுதல், தவறான சிந்தனைகளை பரப்பி விடுதல் என்பது வந்து ஒரு மோசமான விஷயம். இப்போ இதை வந்து ஒரு பிஸ்னஸாக மாற்றி ஒருத்தன் இந்த மாதிரி செய்வான் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வர்றப்ப என்ன செய்யறதுன்னா அவன்கிட்ட போய் கொண்டு போய் காசை கொடுத்து இது பண்ணாதப்பா அப்படின்னு நம்ம சொல்றப்ப இது ஒரு நிர்பந்தம். அப்ப இது வந்து இது ஒரு ரிஷ்வா தான், இது லஞ்சம் தான். ஆனால் இது வந்து கொடுக்கக்கூடியவருக்கு கூடும், ஆனால் வாங்கக்கூடியவனுக்கு கூடாது. அவன் மீது ஹராம் தான். ஏன்னா அவர் அநியாயத்தை அவன் விட்டாகணும், அநியாயம் செய்யறான். ஃபகுல்லு மன் அஹதல் மால் லி அல்லா யக்திப அலன் நாஸ், மக்கள் மீது பொய்யுரைக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி யாரெல்லாம் பொருளை எடுக்கிறாரோ, அவ் இல்லை அல்ல துலிமஹும், அல்லது அவர்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி யார் வந்து என்ன செய்கிறா அப்படின்னா பொருளை எடுக்கிறானோ. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில நேர இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரவுடி இருப்பான், மாமூல் என்ன செய்யணும்னா மாமூல் மாதம் மாதம் இவ்வளோ கொடுக்கணும், ஒரு கடைக்கு இவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான அச்சுறுத்தி வைக்கப்பட்டிருப்ப கூடிய சூழலில் நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் எது அப்படின்னா அவன் அவன் கொடுக்காட்டி அடிப்பான், கொடுக்காட்டி கடைக்கு இடைஞ்சல் பண்ணுவான், வியாபாரத்துக்கு இடைஞ்சல் பண்ணுவான். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில அவன்கிட்ட வருகிற அந்த அநியாயத்தை தடுப்பதற்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய அந்த பொருள் அது ரிஷ்வா, அதுவும் லஞ்சம்தான். ஆனால் அந்த நேரத்தில் அவனுடைய அநியாயத்தை விட்டு பாதுகாப்பதற்காக வேண்டி ஒருத்தர் கொடுக்குறான்னா கொடுக்கிறவனுக்கு கூடும், ஆனால் அதை எடுக்கிறான் இல்லையா அவன் மீது கூடாது. காணதால் இது ஹபீசன் சஹ்தா, இது மிக கெட்ட வருமானமாக மாறும். லிஅன்னல் லுல்ம வல் கிதுப ஹராமன் அலை, ஏனென்றால் பொய்யுரைப்பதும் அநியாயம் செய்வதும் அவன் மீது ஹராமாகும். ஃபஅலைஹி யுத்ருக்குஹு பிலா இவதின் யஅخுதுஹு மினல் மத்லூமி, ஒரு அநியாயம் செய்யப்பட்டவரிடமிருந்து எந்த பகரத்தையும் எடுக்காமல் இந்த செயலை விட்டு விடுதல் அவன் மீது கடமையாகும். ஃபஇதாலம் யத்ருக்குஹு இல்லா பிஇவதின் கான சுஹத்தன், இல்லை எதையாவது பெற்றுக்கொண்டுதான் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருந்தான்னு சொன்னா அந்த சம்பாத்தியம் மிக பெரிய மோசமான சம்பாத்தியமாக ஆகும் என்பதாக கிபாருல் உலமா சவுதியில் இருக்கக்கூடிய கிபாருல் உலமாக்கள் ஃபத்வா வழங்கியிருக்கிறாங்க. இது மஜ்முல் ஃபத்தாவாவில் என்ன செய்யப்பட்டிருக்கு, இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று இன்னொரு இடத்துல சொல்லுகின்ற பொழுது கால உலமா அறிஞர்கள் கூறுக, இன்னமன் அஹ்தா ஹதியத்தல் லி வலியின் அம்ரி லியஃஅல மாஹு மாலா யஜூஸ லஹு கான ஹராமன் அல் மஹ்தி வல் முஹ்தி அலை. ஒரு அரசாங்க அதிகாரி இருக்கான், இப்போ அவன்கிட்ட போனா தான் இந்த வேலை நடக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆனால் அது வந்து ஹராமான வேலை, ஒரு ஹராமான ஒரு வேலை நடக்கிறதுக்காக வேண்டி அனுமதி வாங்குவதற்கு ஒரு அரசாங்க ஊழியருக்கு இவன் என்ன செய்யறான், ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறார் என்று சொன்னால் கான ஹராமன் அல் மஹ்தி வல் முஹ்தி இலை, யாரின் பக்கம் இந்த அன்பளிப்பு கொடுக்கப்படுகிறதோ அவன் மீதும் அது ஹராம், கொடுக்க கொடுக்கிறவன் மேலே அது ஹராம் ஆகும். வஹாதிஹி மின் ரிஷ்வத்தி அல்லதி கால பிஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ரிஷ்வாவைத்தான் ஒரு தவறான ஒரு காரியம் நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி அரசாங்க ஊழியருக்கு என்ன செய்யறான் அப்படின்னா இவன் போய் வம்படியா போய் என்ன செய்யறான், லஞ்சத்தை கொடுக்குறான். இவனோடு சேர்ந்து அந்த தவறான வேலைகள்ல அவனும் ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக நீ கொடுத்தான் அப்படின்னு சொன்னா இப்போ என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த நிறைய என்ன செய்யுது நடக்குதா இல்லையா, மண் எடுத்துட்டு போறது இருக்கு, கனிமங்கள் பூமி ரீதியான கனிமங்கள் எடுத்துட்டு போறது இருக்கு. அப்போ அதெல்லாம் முறையான ஒரே தடவை வாங்கின சீட்டை வச்சுட்டு பத்து தடவை என்ன செய்வாங்க அப்படின்னா மண் எடுத்துட்டு போவாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா அரசாங்க ஊழியருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
அப்ப இது என்னது? தவறான ஒரு விஷயத்தை காக கொடுக்கப்படுகிற இந்த விஷயத்தை தான் லஅனல்லாஹு ராஷி வல் முர்தஷி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லஞ்சம் கொடுப்பவனையும் லஞ்சம் வாங்குவனையும் அல்லாஹ் சபித்திருக்கிறார்கள் என்று என்ன செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அது வந்து அவர்களைத்தான் என்ன செய்யும் எடுக்கும். ஆனால் அம்மா இதா அதே நேரத்தில் இதா அஹ்தா லஹு ஹதியத்தல் யகுஃப லுல்மு லுல்மஹு அன்ஹு அவு லியுத்தியஹு ஹக்கஹுல் வாஜிப், ஒரு ஒரு அதிகாரியிடமிருந்து அவனிடமிருந்து வரக்கூடிய அநியாயத்தை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அல்லது தனக்கு கிடைக்க வேண்டிய ஹக்கை அடைந்து கொள்வதற்காக வேண்டியும் கொடுக்கப்படக்கூடிய இந்த ஹதியா வந்து காணத்து ஹாதிகள் ஹதியத்து ஹராமனல் ஆஹிதி, இதை எடுக்கக்கூடியவன் மீதுதான் ஹராமாகும். வஜாசல் தாஃபிஇ ஐ யத்ஃபஅ இலைஹி, ஆனால் கொடுப்பவருக்கு என்ன செய்யலாம், அதை பற்றி அந்த இதில் கொடுத்துட்டு தன்னுடைய ஹக்கை அவர் பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் அதை என்ன செய்வான், மன்னிப்பான்கிற அந்த ரீதியில என்ன செய்யறாங்கன்னா அது கூடும் என்பதாக சொல்கிறார்கள். இதற்கு காரணம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே ஒரு ஹதீஸை நாம் என்ன செஞ்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். யாராவது வந்து ஒருத்தர் வந்து அவருக்கு தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை கேட்பாரு, அதை கேட்டதுனால நான் கொடுத்துருவேன். எதுக்கு அப்படின்னா நான் என்னை அந்த கஞ்சத்தனத்தை விட்டு நான் என்னை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் அவர் வந்து நரகத்தை தான் என்ன செய்கிறாரு, அணிந்து கொள்கிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? அப்போ ஒரு நிர்பந்தத்தினால கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிர்பந்தத்தினால இந்த லஞ்சத்தை கொடுத்துட்டு தன் தேவையை நிறைவேற்றிக் கொள்வதோ அல்லது தன் ஹக்கை அடைந்து கொள்வதோ அல்லது அவரிடமிருந்து அநியாயம் தனக்கு விளைவிக்கப்படாமல் இருப்பதை ஆக்கிக் கொள்வதோ என்ன செய்யும், கூடும் என்பதாகத்தான் என்ன செய்யறாங்க அறிஞர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இது சம்பந்தமாக மதுஹப் ரீதியான கிதாபுகள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய அல் அஸ்பாஹ் வன் நவாயிர் அப்படிங்கிற நூலிலும் இதே கருத்தை என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி காட்டிருக்கிறார்கள். அதே போன்று இமாம் அத்தகீத்தீன் அஸ்ஸுபுகி ரஹ்மத்துல்லாஹ் அஸ்ஸுபுகி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் தங்களுடைய ஃபதாவா அஸ்ஸுபுகி அப்படிங்கிற அந்த கிதாபில் இதே விஷயத்தை என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தன் அஷ்பா நவாயிர்ல இதை தனித்தனியாக பிரித்து பிரித்து என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதே போன்று நாம் பார்த்தால் இப்னு உஜைம் என்று சொல்லக்கூடியவர் வந்து ஹனஃபி மதுஹபினுடைய அறிஞர்களில் மிக முக்கியமானவர்கள். அவர்கள் தங்களுடைய அஷ்பாஹ் என்கிற நூலிலும் இதே கருத்தை என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய ஷாஃபி மதுஹபில் ஜர்கஷி, இமாம் ஜர்கஷி அவர்கள் தங்களுடைய அல் மன்சூர் அப்படிங்கிற நூலிலும் இதே செய்தியை என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்போ அல் ஹுலாசா, இப்போ அந்த அது எல்லாத்தையும் நம்ம விளக்கமாக ஒவ்வொன்றா நம்ம இங்கே சொல்லிட்டு இருக்க முடியாது. எல்லாத்துலேயும் இதே கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இமாம் ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா அவர்கள் எப்படி சொன்னார்களோ, இதுக்கு மேலே நம்ம என்ன நம்ம பார்த்தோமோ இதே கருத்தை தான் அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, விரிவாக விரிவாக என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்கிறாங்க. வல் ஹுலாசா, இந்த ஃபத்வால அந்த கருத்துக்கள் எல்லாமே தெளிவாக என்ன செய்யப்பட்டிருக்குன்னா விரிவாக தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம உங்களுக்கு என்ன செய்யறோம், சுருக்கி சொல்லி காட்டுகிறோம். வல் ஹுலாசா, முடிவுரை என்னன்னா, அன்னஹு யஜூசு லக தஃஉ ரிஷ்வா வ யகூனு தஹ்ரீம் அலல் முவத்திஃப் அல்லதி யഖுதுஹா. நீங்க கொடுக்கக்கூடிய இந்த மாதிரியான நிர்பந்தமான நிலையில நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ரிஷ்வா, அந்த லஞ்சம் என்பது கூடும். ஆனால் வயக்கூனு தஹ்ரீம் அலல் முவத்திஃப் அல்லதி யഖுதுஹா, ஆனால் அதை எடுக்கக்கூடிய அந்த முவல்லிஃப், அந்த அதிகா அதிகாரி, அந்த அரசு ஊழியரின் மீது ஹராம் ஆகும். லாக்கின் என்றாலும் பிஷர்த்தைன், அதுக்கு வந்து இந்த ரெண்டு ஷரத்து இருக்கு. ஒன்று, அன் தத்ஃபஹா லி தஅகுத ஹக்கக அவ் லி தத்ஃபஅ பிஹா அத்துல்ம அன் நஃப்ஸிக். ஒன்று, இதை கொடுத்தா தான் உங்களுக்குள்ள ஹக்கு உரிமை கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்க கொடுத்தா, அல்லது இது கொடுக்காட்டி அவனிடமிருந்து நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா நமக்கு அநியாயம் வரும், நமக்கு கஷ்டங்கள் சிரமங்கள் ஏற்படும், அதை தடுத்து கொள்ளணுங்கிறதுக்காக நீங்க கொடுத்தீங்கன்னா கூடும். அம்மா இதா குன்து தத்ஃபஉ வலா தஅخذ மா லா தஸ்தஹிக்கு ஃபஹிய ஹராம் வமின் கபாயிர். அதே நேரத்தில் அடுத்தவன் ஹக்கை எடுக்கிறதுக்காக நீங்க கொடுத்தீங்கன்னா, அடுத்தவனுக்கு வந்து அவன் வந்து எதுவும் செஞ்சிடக்கூடாது, சட்ட ரீதியாக செஞ்சு கொடுத்து அவனுக்கு உங்களுக்கு உங்களுடைய எதிரிக்கு வந்து நல்லது நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் இடையில போய் அரசாங்க ஊழியருக்கு பணத்தை கொடுத்து அந்த காரியம் நீங்க நடக்க விடாமல் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் அந்ததுக்கு நீங்கள் ரிஷ்வா கொடுத்தீங்கன்னா ஃபஹிய ஹராமுன், இது ஹராம் ஆகும். அமின் கபாயிர் துனூப், இது மிகப்பெரிய பாவங்களில் உள்ளதாகும். இது இப்போ முதல் ஷரத்து என்ன அப்படின்னா, என்னுடைய ஹக்கை நான் அடைந்து கொள்வதற்காக நான் கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறேன் அப்படின்னா கூடும். அல்லது அவர்களிடமிருந்து ஏற்படுகிற அநியாயத்தை விட்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி தான் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா இந்த ஷரத்து இருந்தா கூடும். ரெண்டாவது, அல்லா யகூன ஹுனாக வசீலத்துன் உஹ்ரா லியஹத ஹக்கக அவ் தஃஅ துல்ம அன்க இல்லா பிஹாதிஹி ரிஷ்வா. இது வந்து நேரடியாக இருக்கணும். இன்னொருத்தர் மூலமா நீங்க யார யார்கிட்ட போய் இது சேர போகுதுன்னு சொல்றாங்களோ அந்த அரசாங்க ஊழியருக்கும் உங்களுக்கு இடையில இன்னொரு ஒரு என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா ஒரு வசீதா என்று சொல்வார்கள். வசீதா என்று சொன்னால் ஒரு இணைப்பாளர், உங்களுக்கு அவருக்கு இடையில ஒரு புரோக்கர் மாதிரி இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில என்ன செய்யக்கூடாது, இது இருக்கக்கூடாது. நீங்களே டைரக்டா இதை என்ன செஞ்சிட வேண்டியதான், கொடுத்துட வேண்டியதான். என்ன கேட்குறாங்களோ அதை போயிட்டு இதுதாங்க விஷயம், எனக்கு காரியம் நடக்கணும், நீங்கள் வந்து இதை இதுக்காக வேண்டி பணத்துக்காக நிப்பாட்டி வச்சுட்டு இருக்கீங்க, என்னுடைய ஹக்கு வந்து தடைபடுகிறது, இதனால் என்னுடைய வேலைகள் இதாகுது, குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் வருகிறது அப்படிங்கிற அந்த காரியத்தை நிறைவேற்றுறதுக்காண்டி நான் என்ன செய்கிறேன், நாங்கள் இந்த கேட்ட பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம கொடுத்தா அப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு ஷரத்துகளின் அடிப்படையில் இருந்தால் அந்த நிர்பந்தமாக கொடுக்கப்படக்கூடிய அந்த லஞ்சம் என்பது கூடும். ஆனால் அதே நேரத்தில் அதை வாங்கக்கூடியவர் மீது அது ஹராமாகும் என்பதுதான் ஒட்டுமொத்த அறிஞர்களுடைய கருத்தாகும். வல்லாஹ் ஆலம் பிஸ்ஸவாப். அல்லாஹுவே அனைத்தையும் அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.